அஸ்ஸலாமு அலைக்கும். கண்டிப்பாக ஒரு தடவையாவது இந்த சுக்கா வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த சுக்கா செய்யும்போது எக்ஸ்ட்ரா சாதம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக ரெண்டு தட்டு எக்ஸ்ட்ரா சாப்பிடுவாங்க. இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். நான் இன்றைக்கி ஒரு கிலோ பீஃப் கறியில் செய்ய போகிறேன். இதுக்கு மல்லித்தூளும் மிளகாத்தூளும் தனித்தனியாக சேர்த்துருக்கிறேன். இதுக்கு பதிலாக வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் ஒரு கிலோ பீஃப் கறி குக்கரில் சேர்த்துட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, டூ டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா நம்ம மசாலாலாம் கறி வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் சேர்ப்போம். ஆனால் இதில் பார்த்திங்கன்னா வேக வைக்கும் போதே மசாலாலாம் சேர்க்குறதுனால உப்பு, காரம், இந்த மசாலா எல்லாமே நல்லா பிடிக்கும். அதனால தான் நம்ம வேக வைக்கும் போதே சேர்க்குறோம். இதில் லாஸ்ட்டாக மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூட மட்டன் மசாலா அல்லது சிக்கன் மசாலா கூட ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ மசாலாலாம் சேர்த்துட்டு இதுலேயே ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். ரெண்டு மீடியம் சைஸ் இருக்கிற தக்காளியை மிக்சி ஜாரில் சேர்த்து இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். இதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக தேங்காய் எண்ணெய் தான் சேர்க்கணும். அப்போ தான் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக வரும். இது எல்லாத்தையுமே கையால் நல்லா மசிச்சு பிணைஞ்சு விட்டுக்கோங்க. இந்த சுக்கா கூட பார்த்தீங்கன்னா ஏதாவது நம்ம ரசம் அல்லது சாம்பார் கூடலாம் வச்சு சாப்பிடும் போது ரொம்ப ருசியாக இருக்கும். ரொம்ப குயிக்காகவே செஞ்சிடலாம். சில பீஃப் வந்து வேகாது, சில பீஃப் வந்து சீக்கிரம் வெந்துடும். நீங்கள் வேகலை அப்படின்னாலும் பரவாயில்ல, திருப்பி நம்ம வந்து இதை வந்து குக் பண்ண போகிறோம். அதனால் ஃபஸ்ட்டே வந்து இந்த மாதிரி இது நிறையிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு மூடி வச்சிடலாம். நான் வாங்கி இந்த பீஃப் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே வெந்துருச்சு. இருந்தாலும் பார்த்திங்கன்னா ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்கிட்டேன். அப்போ தான் சாப்பிடும் போது சாஃப்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு விசிலை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ரெண்டு விசில் வந்ததுக்கு முன்னாடி மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்மளுக்கு நல்லா வந்து நாலு விசில் வந்ததுக்கு பின்னாடி இந்த மாதிரி தான் இருக்கும். குழம்பு மாதிரி வேணும் அப்படின்னா இதை அப்படியே வந்து நம்ம சாப்பிட்லாம். இது வந்து நம்ம சுக்கா செய்ய போகிறோன்றனால இன்னும் நல்லா வந்து சுருள சுருள வந்து கிண்டணும். அதனால பார்த்திங்கன்னா இந்த கடாயிலே நல்லா இன்னும் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கூட தண்ணி கிரேவி எதுவும் இல்லாமல் நல்லா வந்து சுண்ட சுண்ட வத்தணும். இப்போ இன்னொரு கடாயில் இதுக்கான தாளிப்பை கொடுத்துக்கலாம். குக்கர் மூடி எடுத்துகிட்டு நம்ம வந்து இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி வேக வைக்கும் போது இந்த தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆயிரும். இப்போ தாளிப்பில் என்னென்ன சேர்க்கலான்னு பார்க்கலாம். இதுக்குமே நான் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். தேங்காய் எண்ணெய் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா வேறு எந்த எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு அஞ்சு ஆறு வர வரமிளகாய் சேர்த்துட்டு அது கூட காஞ்ச கருவேப்பிலை இருந்துச்சுன்னா இன்னும் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். காஞ்ச கருவேப்பிலை இல்லைன்னா சாதாரண கருவேப்பிலை கூட நம்ம சேர்த்துக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா ஒரு நாலு கொத்தளவுக்கு சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும்.
இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த சுக்காவையும் இதில் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் சேர்த்துருக்க மசாலாலாம் வந்து நல்லா வந்து திக்காக இருக்குன்றனால மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணுங்கள், இல்லாட்டினா அடி பிடிச்சிரும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். ஒரு கிலோ செஞ்ச பீஃப் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக வந்து அரை கிலோ மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் சாப்பிட்றதுக்கு நல்லா சுருக்குன்னு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு தடவையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்மளுக்கு சூப்பரான சுக்கா ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இதே மாதிரி நிறைய ருசியான ரெசிபி நம்ம சேனலில் நிறைய வரப்போகுது. எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டே இருக்கணும்னா யாசின் அனூஃப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கே தேடி வந்துடும்.